ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என்னை நீங்காதான் தாழ் வாழ்க. கிரிவல பாதையில் அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய ஓம். அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா. கிரிவல பாதையில். ஓம் நம சிவாய ஓம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அண்ணாமலையாரை தரிசியுங்கள். ஓம் நமச்சிவாயா என்று பதிவிடுங்கள். ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. குருவே சரணம்.
அண்ணாமலையாரை கண்டு களியுங்கள் அனைவர். திருவண்ணாமலையை நினைத்தாலே முத்தி தரும். அதுவும் இந்த கார்த்திகை தீபம் ஆரம்பமாகிவிட்டது. அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாயா என்று பதிவிடுங்கள். ஓம் நமச்சிவாய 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 வாழ்க, நாதந்தாள் வாழ்க. கண்டிப்பாக கண்டிப்பாக இன்றிலிருந்து நமது gnanasakthipeedam Tiruvannamalai கிரிவலப்பாதையில் ஆரம்பமாகிவிட்டது. இனி நமது gnanasakthipeedam Tiruvannamalai கிரிவலப்பாதையில் இயங்கும். ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. ஓம் குருவே சரணம். ஓம் நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. இமை பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழியாண்ட ஒரு மனிதன் தாழ் வாழ்க. நமச்சிவாய. அண்ணாமலை தரிசனம் அழகாக பாருங்கள் அனைவரும்.
ரம்யமான காட்சி. ஓம் நம சிவாய. ஆனந்தம். அண்ணாமலையாருக்கு அரோகரா என்று பதிவிடுங்கள். ஓம் நம சிவாய என்று பதிவிடுங்கள். எல்லோரும் கிரிவலப் பாதையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். நாமும் பயணிப்போம். ஓம் நம சிவாய. வாழ்க நாதன் தாள் வாழ்க. இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஓம் நம சிவாய. வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். லைஃப் வாழ்த்துக்கள். காலை வணக்கம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தூறல் போடுகிறது, தூறல் போடுகிறது. இத்துடன் நேரலை முடித்துக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
ஓம் நம சிவாய வாழ்க. ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய. கிரிவலப்பாதையில் இன்று முதல் நமது gnanasakthipeedam ஆரம்பமாகிவிட்டது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். திருவண்ணாமலையில் உங்கள் குருஜி. குருவே சரணம்.